அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக இந்த செம்மணி விவகாரம் பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இதில் அண்மை காலங்களாக டாக்டர் அர்ச்சுனாவினால் வளர்த்துவிடப்பட்டவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய செம்மணி விவகாரம் பற்றிய கருத்துக்களை ஊடகங்களில், சமூக ஊடகங்களில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக வீடியோ தந்தாலும் தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையும் ஒரு நிரப்பப்படாத பிரச்சனை அல்ல, தொடர்ச்சியாக பல்வேறு மக்களாலும் வந்து பேசப்படுகின்ற ஒரு பிரச்சனையாக இது தொடர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளவாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் முடிஞ்சவரை. செம்மணி விவகாரம் இது வந்து இப்போ யார் இந்த பிரச்சனை அல்லது இந்த அணையா விளக்கு இந்த நிகழ்வுக்கு யார் உரிமை கோருகின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதாவது வந்து மாணவர் அமைப்புகளா அல்லது சட்டத்தரணிகளா அல்லது வந்து அதை ஒழுங்கமைத்தவர்களா அல்லது வந்து வெளியில ஊடகவியலாளர்களா, இது யார் இந்த நிகழ்வுக்கு வந்து இந்த நிகழ்வு வெற்றியாக நடைபெற யார் காரணகர்த்தாவாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக நிறைய பேர் ஊடகங்களிடம் ஊடக அறிக்கைகள் அல்லது ஊடகங்களிடம் வந்து செவ்வி கொடுக்கின்ற விஷயங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயம் ஒரு புறம் இருக்க, புலம்பெயர் தேசத்திலிருந்து புலம்பெயர் மக்களும் வந்து அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு நாட்டு இலங்கை தூதரகத்துக்கு முன்னாலோ அல்லது ஐநா தூதரகத்துக்கு முன்னாலோ அங்கே இருந்தும் அதுக்கான ஆர்ப்பாட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். கனடாவில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி லண்டன்லேருந்து ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கனடாவில் மூன்றாவது நாட்களாக ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகெல்லாம் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த விஷயங்கள் இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது வெளிநாடுகளில் இருக்கின்ற எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே அந்தந்த நாட்டு பாராளுமன்றங்களையும் வந்து பேசக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக கனடாவில் இருக்கின்ற தணிகாசலம் அவங்க வந்து பேசியிருந்தார். அதே மாதிரி லண்டனில் பாராளுமன்றத்தில் வந்து பேசப்பட்டிருந்தது. லண்டன் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது சம்பந்தமான அறிக்கைகள் அல்லது இது சம்பந்தமான கேள்விகளை வந்து பாராளுமன்றத்தில் வந்து தொடுத்திருந்த விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து ஊடகங்களில் செய்திகளாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அதனை கடந்தும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செம்மணி பிரச்சனைக்கு ஒரு முடிவில்லாத பிரச்சனைகளாக இலங்கையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஊடக மையத்தில் ஒரு சிலர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயங்களும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் ஊடக மையத்தில் வந்து பேசப்பட்ட விஷயங்கள் அல்ல பேச போன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மணி விவகாரம் சம்பந்தமாக அருண் சித்தார்த் அவர்கள் வந்து துணுக்காய் பகுதிகளில் வந்து இராணுவம் இல்லை புலிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து என்னென்னு சொன்னால் சித்திரவதை முகாம் வைத்திருந்தார்கள் அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து பொய்யான அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இதனால் பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்கள் வந்து வெளியாகி இருந்தன. இதுகள் ஒரு புறம் இருக்க, இங்கே அதாவது துணுக்காய் பகுதிகளில் வந்து இந்திய இராணுவம் இருந்த கால பகுதிகளில் அதற்கான அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா மனித சித்திரவதை முகாம் இந்திய இராணுவம் இருந்த கால பகுதிகளில் இருந்ததாக ஒரு சில சமூகவியலாளர்கள் வந்து அவர்களும் தங்களுடைய கருத்துக்களை வந்து ஊடகங்களில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயங்கள் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களில் பார்த்து கொண்டு இருந்தாலும் அண்மையில் வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது இந்த செம்மணி விவகாரம். உண்மையில் ஒரு வெற்றி பெற்ற நிகழ்ச்சியாக, இந்த அணையா விளக்கு நிகழ்வு ஒரு வெற்றி பெற்ற நிகழ்ச்சியாக ஓரளவு பார்க்கப்பட்டாலும் ஒரு சில தவிர்க்க முடியாத நிகழ்வுகள் அங்கே வந்து பேசு பொருளாக இருந்தது. அதாவது ஆளுங்கட்சியினுடைய NPP அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை கலைத்த விஷயம், அதே மட்டும் இல்லாமல் தமிழரசு கட்சியினுடைய CVK அவர்களை வந்து கலைத்த விஷயங்கள், இப்படியான விஷயங்கள் வந்து இந்த செம்மணி விவகாரத்தில் வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு பின்னாடி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய உழைப்பை அல்லது தன்னுடைய முழு உடல் உழைப்பையும் வந்து இதுக்குள்ளே போட்டிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். என்று சொன்னால் கொழும்புக்கு போய் அங்கே வந்து கண்டது மட்டும் இல்லாமல், அதாவது வந்து ஐநா மனித உரிமைகள் உறுப்பினர்களை கண்டது மட்டும் இல்லாமல், அதுக்கப்புறமாக தொடர்ச்சியாக இங்கே யாழ்ப்பாணம் வந்து செம்மணி நிகழ்வுகளில் கலந்து கொண்டது. இது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அங்கே இருக்கின்ற எல்லா மக்களுமே வந்து அரவணைத்து கொண்டது. இதுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தமிழ் மக்களிடையே வந்து ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த ஐநா பிரதிநிதிகளோடு சந்தித்து பாராளுமன்றத்தில் பேசிய விடயத்தை உடனடியாக வந்து அதை வீடியோவாக வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற சபாநாயகரிடம் எழுத்து மூலம் கேட்டிருந்தார். ஆனால் பாராளுமன்ற சபாநாயகர் வந்து அதனை நிராகரித்திருந்தார். நிராகரித்தது மட்டுமில்லாமல் அதனை வந்து வெளியிட முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுக்கப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தகவல் அறியும் சட்டத்தினூடாக அதனை வெளிக்கொண்டு வருவதற்கு முயற்சிகள் செய்த பொழுதும் அந்த முயற்சியும் வந்து பயனளிக்கவில்லை அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் மக்களுக்கு வந்து அரசாங்கம் என்ன செய்கிறது, மக்களுக்கு எந்த பக்கம் நியாயம் நடக்கிறது, இதில் வந்து உண்மை இருக்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்து வெளிக்கொண்டு வர வேண்டிய கடப்பாடு கட்டாயம் எல்லாருக்குமே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக அரசாங்கம் அல்லது அரசாங்கத்தில் இருக்கின்ற அரச பணியாளர்கள் ஒரு அரசாங்கம் மக்களுக்காக என்ன நல்ல விடயங்களை செய்கிறது, என்ன தீமையான விடயங்களை செய்கிறது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே பொது வழியில் தெரிய வேண்டும். தெரிந்தால் தான் மக்களுக்கும் வந்து இதில் வந்து என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி தெரிய வரும். ஆனால் உண்மையில் யார் என்ன சொன்னாலும் பிரச்சனை கிடையாது எனக்கு. உண்மையில் இதுவரைக்கும் தான் செய்கின்ற அரசியல் என்ன, இதில் என்ன அரசியல் நடக்கிறது, இதில் என்ன அரசியல் நாடகங்கள் நடக்கிறது, அரசியல் உட்கூத்துக்கள் என்ன நடக்கிறது, புலம்பெயர் தேசத்திலிருந்து யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், இப்படியான அத்தனை விடயங்களையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தனக்கு தெரிஞ்ச அத்தனை விடயங்களையும் பொதுமக்களிடம் தன்னுடைய சமூக வலையொலிகளின் ஊடாக உடனுக்குடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சுட சுட செய்திகள் சொல்வது போல சுட சுட உடனே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சமூக ஊடகங்களில் வந்து பகிர்ந்து கொள்கிறார். இது வந்து உண்மையில மக்களிடம் வந்து பெரிய ஒரு வரவேற்பை பெறுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் மக்கள் ஒரு அரசியல்வாதி என்ன செய்கிறார், அரசியல்வாதியால் மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிறது, அரசியல்வாதியால் ஒரு மக்களுக்கு என்ன தீமை கிடைக்கிறது, நாங்கள் வாக்களித்து அவரை பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறோம், இதனால் எங்களுக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி தான் எந்த மக்களுமே எதிர்பார்ப்பார்கள். அதனை உடனுக்குடனே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வெளியிடுகின்ற பொழுது மக்கள் 100க்கு 100% அந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது அதனை நம்புகின்றார்கள். எங்கோ ஒரு சிலர் தூற்றுகிறார்கள், அதை அவர்களை வந்து மாற்ற முடியாது. நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், அந்த கனியை சுவைக்கின்ற பொழுது இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், தூற்றுபவர்கள் வந்து சுவைக்கக்கூடாது அப்படின்றது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்னென்னு சொன்னால் நல்லது நடக்கின்ற பொழுது தூற்றுபவர்கள், கெட்டது இன்னொரு அந்த நல்லதுகளில் வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு சுவையையும் வந்து சுவைப்பதற்கு தகுதியற்றவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சட்டத்தரணிகள் இந்த செம்மணி விவகாரம் சம்பந்தமாக கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த செம்மணி விவகாரத்தில் ஊடகங்கள் ஒரு சரியான முறையில் அதனை வெளிக்கொண்டு வரவில்லை அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட ஊடகங்களை வந்து மக்கள் புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சில சட்டத்தரணிகளும் சமூக ஊடகங்களில் கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வுக்கு பொறுப்பாக இருந்த சட்டத்தரணி AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீங்கள் யாருமே வீடியோ ஃபோட்டோ போட முடியாது, செம்மணி புகைப்படங்கள், செம்மணி அகழ்வின் பொழுது வருகின்ற புகைப்படங்களை வைத்து AI தொழில்நுட்பத்தை வைத்து புகைப்படங்கள் போட முடியாது அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து இந்த செம்மணி விவகாரம் AI தொழில்நுட்பத்தை வைத்து புகைப்படம் போடுவதற்கு இலங்கையில் வந்து சட்டம் வந்து நிரந்தரமான ஒரு சட்டம் இல்லை, அடிக்கடி மாறுகின்ற சட்டங்களாக இருக்கிறது. இந்த சட்டத்தில் இப்படி இருக்கிற சட்ட நடவடிக்கைகள் இருக்கின்ற பொழுது இப்படியான விஷயங்களை வந்து சொல்வதற்கு வந்து குறிப்பிட்ட சட்டத்தரணிக்கு வந்து பொறுப்பு துறப்பு இல்லை அல்லது வந்து அதுக்கான ஒரு அதிகாரம் இல்லை அப்படின்ற விஷயங்களும் வந்து சமூக ஊடகங்கள் ஆதரவான எதிரான கருத்துக்கள் எல்லாமே இருந்தது. இதனை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் டாக்டர் அர்ச்சுனாவால் வளர்த்து விடப்பட்ட ஒரு சிலர் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து சமூக ஊடகங்களில் பகிர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஊடக மையத்தில் கூட போய் பகிர்ந்திருந்தாங்க. ஆனால் அவர்கள் பகிர்ந்த விஷயங்கள் வந்து பகிர போன விஷயங்கள் வந்து இந்த சித்தார்த்தன் அதாவது வந்து அவர் சொன்ன விஷயத்துக்கு எதிரான கருத்துக்களை அங்கே பகிர போயிருந்தார்கள். ஆனால் அந்த ஒருவர் வந்து தண்ணி அடிக்கின்ற பொழுது தண்ணி அடிப்பவருக்கு தொட்டு கொள்வதற்கு ஊறுகாய் தேவை போல ஒரு நிகழ்ச்சியில் ஒரு விஷயத்தை வந்து பகிர்கின்ற பொழுது அந்த இடத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய ஒரு பெயரை வந்து பகிர்ந்து கொள்ளாவிட்டால் அந்த வீடியோ பார்க்க மாட்டார்கள், தங்களுடைய ஊடக அறிக்கையை பார்க்க மாட்டார்கள் என்கின்ற நோக்கத்தில் கூட அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பேரை அந்த இடத்துல அந்த ஊடக மையத்தில் இருக்கின்ற கருத்துக்களை சும்மா ஏதோ வந்தோம் போனோம் அப்படின்னு சொல்லி கருத்துக்களை தெரிவிக்கின்ற விஷயங்களும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து மக்களிடையே வந்து அது கீழே அந்த கொமெண்ட் எல்லாம் வாசிங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட ஊடக மையங்களில் போயிட்டு ஊடக கருத்துக்களை சொன்னவர்கள் அல்லது ஊடக மையத்தில் போய் கருத்துக்களை சொல்கின்ற பொழுது அங்கே ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்கின்ற கருத்துக்களுக்கு கூட சரியான பதிலை சொல்லவில்லை. அது மட்டும் இல்லாமல் கீழே கொமெண்ட்டை நீங்கள் வாசிங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட ஊடக மையத்தில் வந்து சொல்கின்ற விஷயங்களுக்கு வந்து தவறான கருத்துக்கள் அல்லது வந்து பேட் கமெண்ட், அதாவது கூடாத கருத்துக்களை வந்து கீழே பகிர்ந்திருந்த விஷயங்கள் அவரையும் வந்து நாங்கள் கவனிக்க கூடியதாக இருந்தது. அந்த ஊடக மையங்களில் போயிட்டு அறிக்கை விடுகின்ற பொழுது. ஆனால் ஊடக மையம் வந்து அவர்களை பொறுத்தவரை அது அவர்களுடைய பணி. யார் வந்து ஊடக மையத்தில் வந்து அறிக்கை வெளியிட போகிறோம் அல்லது தங்களுடைய கூற்றுகளை வெளியிட போகிறோம் சொன்னால் அதுக்கான நேரத்தை ஒதுக்கி கொடுப்பது வந்து அது ஒரு ஊடக மையத்தினுடைய பணி. அது நல்ல மாதிரி சொன்னாலும் சரி, கூடாத மாதிரி சொன்னாலும் சரி, அங்கே இருக்கின்ற ஊடக மையம் அப்படின்ற பொழுது அது வடக்கு ஊடக மையம் இருந்தாலும் சரி, கிழக்கு ஊடக மையம் இருந்தாலும் சரி, அவங்க தங்களுடைய பணியை சரியாக செஞ்சாங்க. அவங்க நேரம் கேட்கின்ற பொழுது நேரத்தை ஒதுக்கி கொடுத்து அவருடைய விஷயத்தை வந்து எடுத்து வெளியில் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணியை அவங்க சரியாக செஞ்சாங்க. அதில் வந்து குறை சொல்வதற்கு என்ன பொறுத்த முறையில் குறை சொல்ல முடியாது. என்ன சொன்னால் அது ஒரு ஊடக பணிமனை அல்ல ஊடகத்துறையினுடைய அது கருத்து, அது நல்ல கருத்தோ கூடாத கருத்தோ மக்களிடம் கண்டு கருத்துக்களை சேர்க்கின்ற பொழுது மக்கள் தீர்மானம் எடுக்க வேண்டியது மக்களுடைய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயத்தில் வந்து அது ஊடக மையத்தினுடைய விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுதும் ஒரே ஒரு விஷயம் வந்து இன்னும் நான் சொல்லிக்கொண்ட விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு கருத்தை ஒரு ஊடக மையத்திலேயோ பொது வழியிலேயோ ஊடகவியலாளர்களிடமோ அல்லது வந்து சமூக ஊடகவியலாளர்களிடமோ அல்லது வந்து வலையொலி ஊடகவியலாளர்களிடமோ ஒரு கருத்தை யாராவது ஒருவர் சொல்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோட பெயரை பயன்படுத்தி கொள்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தங்களுடைய இந்த வீடியோ வியூவர்ஸ் போகின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோட பேரை தான் தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறார். அதை வந்து கண்ணூடாக காணக்கூடியது. நான் நேற்றைக்கும் ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஒரு சில அரசியல்வாதிகள் தங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்வதற்கு டாக்டர் அர்ச்சுனாவை அப்படியே தொட்டு கொண்டு போவது அது வந்து ஒரு இப்போ ஒரு இப்போ ஒரு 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 ஃபேஷன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து இப்போ ஒரு எல்லாருக்குமே அது ஒரு ஃபேஷனாக இருக்கிறது. அந்த வகையில் இப்போ இந்த செம்மணி விவகாரமும் இப்படித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். நான் வந்து இதுக்கு வந்து உரிமை கோரவில்லை, நான் பொதுமக்களில் ஒருவனாக, என்னுடைய தந்தையை இழந்த ஒருவனாக அந்த வழியில் வந்து நான் வந்து நின்று தந்தைக்கு நீதி கோரித்தான் நான் வந்து நின்றேன் அப்படின்ற விஷயத்தையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்னதும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இந்த விடயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த ஊடக மையங்கள் அல்லது வந்து ஊடகவியலாளர்கள், சமூக ஊடகவியலாளர்களிடம் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்கின்ற பொழுது ஏனோ தெரியவில்லை கௌரவ பாராளுமன்ற டாக்டர் அர்ச்சுனாவோட பேரை இழுத்து விட்டு போகிறார்கள். இதுக்கப்புறமா தாங்கள் பிரபல்யமாவதற்காகவா அல்லது டாக்டர் அர்ச்சுனா இந்த வீடியோக்களை பகிர்ந்தால் தங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வியூவர்ஸ் போகும் என்பதற்காகவா தெரியவில்லை. பார்க்கலாம். இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக பார்க்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் தன்னுடைய கருத்துக்கள், மக்களுக்கான பணிகளை தான் எப்படி கொண்டு போக வேண்டும் அப்படின்றதை வந்து அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய வழிகொலிகளில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். பார்க்கலாம். மக்களுக்கான நாயகனாக டாக்டர் அர்ச்சுனா வருவது அப்படின்றது வந்து இங்கே நிறைய பேர் பிடிக்கவில்லை. அவர் வந்து தன்னுடைய கருத்துக்களை, சமூக கருத்துக்களை, அரசியல் கருத்துக்களை, அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தினுடைய நிர்வாகங்கள் கிடைக்கின்ற இடைகளுக்குள்ள நடக்கின்ற விஷயங்களை வந்து புள்ளி விவர அடிப்படையில் சொல்கின்ற விஷயங்களை, இப்படியா நிறைய விஷயங்கள் வந்து இங்கே ஒரு பேசுபொருளாக இருந்தாலும் டாக்டர் அர்ச்சுனாவால் அடுத்த கட்டம் இப்போ 25, 26, 27 என்ன 3-4 வருடங்கள் இருக்கிறது. அடுத்த கட்ட நகர்வில் டாக்டர் அர்ச்சுனா தமிழ் மக்களுக்கான ஒரு நல்ல நிரந்தரமான அரசியல்வாதியாக வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருப்பது வந்து மற்றவர்களுக்கு பொறாமை அல்லது அவர்களுக்கு வந்து ஒரு எதிர்ப்பை காட்டக்கூடிய நிலைமையில் மற்றவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுடைய வளர்ச்சியை அநேகமானவர்கள் பிடிக்கவில்லை அப்படி என்றுதான் இங்கே என்னில் வந்து நான் வந்து காணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.